வெல்கம் பேக் டு சென் நியூஸ் நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து என்னோடய நேம் வந்து பரத்குமார் நான் இங்கே வந்து கேட்டி கேத்தி பேரூராட்சியிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க இது வந்து கேட்டி ரயில்வே ஸ்டேஷன் நான் நினைவு பேசிகிட்ருக்க இடம் ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டி அண்ட் குன்னூர் வந்து சென்ட்ரல் இருக்குது ஊட்டிக்கும் குன்னூருக்கும் சென்ட்ரல் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டி வந்து செவன் கிலோமீட்டர்ஸ் அண்ட் குன்னூர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க அண்டு குன்னூர்லேருந்து வந்தோன்னாக்கா ஊட்டிலேருந்து வந்தோன்னாக்கா இது வந்து மிட் பாயிண்ட்ல இருக்கு கித்தி ரயில்வே ஸ்டேஷன் இது பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோரே இந்த ஸ்டேஷன் வந்து இங்க ரன் ஆகிட்டு இருக்குங்க அண்ட் நியர்லி இங்கே நிறைய மூவிஸ் எல்லாம் இங்க டேக் பண்ணியிருக்காங்க எஸ்பெஷலி இந்த மூன்றாம் படை கிளைமேக்ஸ் வரும் பார்த்தீங்களா கமல் அவர் வந்து இந்த லாஸ்ட்ல இங்கே தான் நடந்து வருவாங்க இந்த இந்த இதில் தாங்க நடந்து வருவார் அவர் அண்ட் லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு நியர்லி ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் பிஃபோரு இங்க வந்து ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க அண்ட் அந்த பன்னீர் புஷ்பங்கள் நைன்டீன் எயிட்டி ஒன்ல பன்னீர் புஷ்பங்கள்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்துச்சு அதில் பார்த்தீங்கன்னா சுரேஷ் பாபுவும் அந்த ஹீரோயினும் இந்த இதில் தான் நடந்து வந்து அந்த ஒரு சேர் இருக்கு பாருங்க அந்த சேர் இல்லை பாத்தீங்கன்னா அந்த ஒரு கேட் இருக்கு பார்த்தீங்களா அங்கேருந்து அவர் வந்து அந்த ஃபால் டவுன் ஆகி அப்படியே வர ஷூட்லாம் எங்கேயா ஷார்ட் பண்ணியிருப்பாங்க அவங்க நெக்ஸ்ட் அந்த பன்னீர் புஷ்பம் பார்த்தீங்கன்னாக்க பேக் சைட் பாருங்க எனக்கு பேக் சைட் அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் வாக் பண்ணி வர மாதிரிலாம் இங்கே பண்ணியிருப்பாங்க அப்போலாம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் பிஃபோர்லாம் இங்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க ட்ரீஸ் அது எதுவுமே இல்லை ஒன்லி எம்டி கிரௌண்டில் தான் இருக்கும் நீங்கள் இப்போ யூடியூப்பில் ஆர ஏதாவது சாங்ஸ் அந்த பன்னீர் சாங்ஸ் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கேத்தி ரயில்வே ஸ்டேஷனில் அவங்க வரதை நீங்கள் பார்க்கலாம் அண்ட் நெக்ஸ்ட் ராஜா மூவி அண்டு லாட்ஸ் ஆஃப் மூவி வந்து இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க கண்டின் காதலே பரத் ரொம்ப அவங்களும் நான் மீட் பண்ணியிருக்கேன் அண்ட் சந்தானம் அவர் கூட நாங்கள் மீட் பண்ணியிருக்கேன் கேத்தி ஃபர்ஸ்ட் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் பிஃபோரெலாம் இங்கே நிறைய ஷூட்டிங்ஸ் இருந்துச்சு அதுக்கப்புறமா இங்கே வந்து கொஞ்சம் ஷூட்டிங் எடுக்கிறது கம்மியாயிருச்சு இங்கே அண்டு மேக்ஸிமம் கேத்தி லைஷன் சொன்னாக்கா எல்லாத்துக்கும் வந்து கேத்தி வேலையே செகண்ட் வேர்ல்டே இல்லை செகண்ட் டீப்பஸ்ட் வேலியை வந்து நம்ம கேத்தி வேலி மட்டும்தான் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியாது நியர்பை ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எல்லாமே இருக்குங்க அண்ட் லேட்லா ஸ்கூல் இருக்கு கீழே அங்கே தான் நாங்கள் பண்ணியிருப்போம் படம் சொன்னீங்களா அங்கே தான் அங்கே ஷூட்டிங் கூட அங்கே பண்ணியிருக்காங்க அண்டு இங்கே ஒரு பியூட்டிஃபுல் அண்ட் பீஸ்ஃபுல்லான பிளேஸ் இது நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்க ஊட்டி வந்தீங்கன்னா கேத்தி வராமல் கேத்தி வந்து நீங்கள் போங்க அண்டு எங்கள் ஊட்டி டு கேத்தி இங்கே ஸ்பெஷல் ட்ரெயினே எங்களுக்கு இருக்குது நார்மல் நார்மல் டேஸில் இல்லை சாட்டர்டே சண்டேஸ் அண்டு எவ்ரி சீசன் டைமில் கேத்தி டு ஊட்டி ஸ்பெஷல் ட்ரெயினே இருக்குது நீங்கள் கேத்தி இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் போனீங்கன்னா டனல் இருக்குது அது வந்து ராக்லயே அந்த காலத்தில் ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் ராக்லயே அவங்க வந்து இது பண்ணிருக்காங்க ராகை கட் பண்ணி ஒரு இது போட்டிருக்காங்க கேவ் போட்டிருக்காங்க அதெல்லாம் நீங்கள் விசிட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த ப்ளேஸ் எல்லாம் ஓகே